வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்க்கலாம் வாங்க. கோமதியும் மயிலும் கிச்சனில் நின்றுட்டு இருக்க அங்கே இருக்க ராஜி மெதுவாக கோமதி காதுகிட்ட வந்து, அத்தை நேற்று சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லை மறந்துட்டீங்களா அப்படின்னு இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு மிரட்டலாக கேட்க, கோமதிக்கு பக்குன்னு இருந்தாலும் அதை சமாளிச்சுக்கிட்டு, என்ன என்ன ஞாபகம் இருக்கா, இதை பாரு, என்ன மிரட்டிக்கிட்டு இருக்க, பெரிய இவ்வன்னு நினப்பு, இதோ பாரு எங்க அண்ணனுங்களுக்கே நான் பயப்பட மாட்டேன், நீ என் அண்ணன் மக, உனக்கெல்லாம் நான் பயப்படுவேனா அப்படின்னு கோமதி சொல்ல, ம் அப்படியா அப்படின்ற மாதிரி ஜாலியா ராஜி பார்த்துட்டு இருக்க கொஞ்சம் அடக்கி வாசிங்கிறாங்க கோமதி. அப்படியா, அப்போ நேத்து நான் உங்ககிட்ட பேசுனதெல்லாம் இப்போ சத்தமா பேசவா அப்படின்னு ராஜு கேட்க திடுக்குன்னு கோமதி பாக்குறாங்க. ஆ அதாவது மயிலக்கா அப்படின்னு ராஜு கோமதியை தாண்டி போக, ஏ இரு இரு இருடி, இப்படி வாடி நில்லு அப்படின்னு அவங்களோட இன்னொரு பக்கம் இழுத்து நிறுத்தி வைக்கிறாங்க கோமதி. நான் பேசிதான் அத்தை தீருவேன் அப்படின்னு ராஜு சொல்ல, உடனே உதட்டுல கையை வச்சு காமிச்சு, ஏய் ஒன்னும் பேச வேண்டாம் அப்படின்னு கோமதி மிரட்ட, என்ன என்ன நடக்குது அப்படின்னு ஒரே கியூரியஸா கேட்டுட்டு இருக்காங்க மயிலு. அது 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 அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, மயிலுக்கா என்ன ராஜி அந்த பக்கம் போகிறதுக்காக பாய புடிச்சு நிறுத்துற கோமதி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஏய் நீ பேசாம இருக்க போறியா இல்லையா அப்படின்னு கோமதி கேட்க, முடியாத அத்தங்கிறாங்க ராஜி. ஏய் ஏன் ஏண்டி அப்படின்னு ராஜிக்கு மட்டும் ஜாடையை காட்டி, வாய மூடுறி பேசாம இருடி அப்படின்னு கோமதி மிரட்ட, அப்ப நீங்க மீனா அக்கா கிட்ட பேசுங்க அப்படின்னு ராஜி சொல்ல, முடியாதுன்னு முகத்தை திருப்புறாங்க கோமதி. பேசுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு ராஜு மறுபடியும் அழுத்தி கேட்க, பேசுறேன்டி பேசுறேன் அப்படின்னு கோமதி ஒத்துக்க, அடி ஆத்தி அப்படிங்கிற மாதிரி மயில ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. அடச்ச, நாங்கெல்லாம் மாமியாருக்கு எப்படி பயப்படுவோம் தெரியுமா அப்படின்னு ஏதோ நாலஞ்சு மாமியார்கிட்ட குப்பை கொட்டிட்டு வந்த மாதிரி கோமதி பேச, யோசிக்கிற ராஜி, உங்களுக்கு தான் மாமியாரே இல்லையேன்னு கேக்குறாங்க. ஆ இருந்தா பயப்படுவோம் அப்படின்னு கோமதி சொல்ல, அதுதான் இல்லையே அப்புறம் என்னங்கிற மாதிரி ராஜி பாக்குறாங்க. ஏய் ஆனா உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லடி அப்படின்னு கோமதி சொல்ல, பயம் இல்ல ஆனா பாசம் நிறைய இருக்குங்கிறாங்க ராஜி. சரி அப்ப நான் போய் மீனாக்காவை கூட்டிட்டு வரேன்னு ராஜி திரும்ப, ஏய் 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 இரு அவளா வரட்டும், நீ போய் எதுக்கு அவளை கூப்பிடுறேங்கிறாங்க கோமதி. ஆஹா அது அந்தந்த பிரச்சனையை அந்தந்த நேரத்திலேயே முடிச்சிடணும், நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு மறுபடியும் ராஜு போக, ஏய் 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 அப்படின்னு கோமதி கத்திட்டு இருக்கா. அதை துளி கூட சட்டை பண்ணாம ராஜு வெளியே போயிடுறாங்க. இவ விடமாட்டா போல இருக்கே நம்மள அப்படின்னு கோமதியை கரண்டியை கிண்டிக்கிட்டு இருக்க, அத்தை அப்படின்னு கூப்பிடுறாங்க மயிலு. என்னடின்னு கேட்க, நீங்க எதுக்கு ராஜிக்கு பயப்படுறீங்க அப்படின்னு மயிலு கேட்க சமாளிச்சுக்கிற கோமதி, நான் நான் எங்க பயந்தேன் அப்படின்னு கேட்க, நான் தான் பார்த்தனே, அப்படியே நடுங்குறிய, அவ சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு தலைய தலைய ஆட்டுறீங்க அப்படின்னு மயிலு கேட்க, நான் நான் எங்கடி தலையாட்டினேன் அப்படின்னு கோமதி அசடு வழிஞ்சிட்டு கேட்க, இல்ல அவ என்னமோ சொல்லுவேன்னு மிரட்டுனா நீங்க உடனே மீனா கிட்ட பேசுறேன்னு சரண்டர் ஆயிட்டீங்களே ஆனா அப்படின்னு மயிலு கேட்டுக்கிட்டு இருக்க, ஏய் ஏய் நானாவது அவகிட்ட சரண்டர் ஆவறதாவது, நீ ஏதோ கனவு கண்டுகிட்டு இருக்க போல இருக்கு அப்படின்னு கோமதி சொல்ல, நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேனே, ஆமா அவ சின்ன பிள்ளை தானே, அவ எப்படி உங்களை மிரட்டலாம் அப்படின்னு மயிலு கேட்க, ஐயோ ஒரு பக்கம் அவ டார்ச்சர் பண்றானா, இன்னொரு பக்கம் இவ கேள்வியா கேட்டு டார்ச்சர் பண்றான்னு நினைக்கிற கோமதி, ஏய் கொஞ்சம் அமைதியா இரண்டின்னு நொந்து போய் கேக்குறாங்க. ம்ஹும் இல்ல அத்த, என்னமோ இருக்கு, என்கிட்ட தான் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மயிலு சொல்ல, இருந்தா அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுமா அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க கோமதி. இப்ப எதுக்கு என்கிட்ட கோவப்படுறீங்க அப்படின்னு மயிலு கேட்க, ஆ இல்ல நீ முந்தா நேத்து வந்தவ, ராஜி என் அண்ணம்மாவ, அந்த மாதிரி எங்களுக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கும், நீ சும்மா என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு கோமதி சொல்ல, குழம்பி போய் மயிலு நின்று அவங்களையே பார்த்துட்டு இருக்க, ஐயோ எனக்கு வேற வாய் சும்மா இருக்காதே, பட்டு பட்டுன்னு உளறிடுவேன், என்ன ஆக போகுதோன்னு மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா புலம்பிட்டு இருக்காங்க கோமதி. என்ன உளறுவீங்க அப்படின்னு மயிலு நுணுக்கமா கேட்க, ஐயோ இவ ஒருத்தின்னு சொல்ற கோமதி, ஏய் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு, எப்ப பார்த்தாலும் நீ என் வாயை புடுங்கிக்கிட்டே இருக்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்கும்போதே, அக்கா வாங்கக்கா அப்படின்னு மீனாவை கைப்பிடியா இழுத்துட்டு வந்துடுறாங்க ராஜி. ம் அப்படின்னு ராஜி சொல்ல, பெரிய இவ வந்துட்டாங்கிற மாதிரி கோமதி பார்க்க பரிதாபமா பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க மீனா. கோமதி மெதுவா முகத்தை திருப்பிக்கிட்டு வடசட்டியை பாக்குறதான் குறிக்கோளா நிக்க, அத்தை பேசுங்கிறாங்க ராஜி. கோமதி வெடுக்குன்னு முகத்தை திருப்பிக்க, இப்ப பேச போறீங்களா இல்லையான்னு லைட்டா மிரட்டுறாங்க ராஜி. கோமதி ராஜிய முறைச்சுக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான் நான் சொல்றத சொல்லிட்டேன் அப்படின்னு ஒரு பார்வை பாக்குற ராஜி, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா அரோகரா அப்படின்னு ராஜி சொல்ல, வழிக்கு வர்ற கோமதி மீனாவோட தோல்ல கைய வச்சு, மீனா செந்தில் முதல் நாள் வேலைக்கு போறான்ல, நான் கேசரி பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, மீனா அப்படின்னு ஆனந்த அதிர்ச்சியில நிக்க, ஐயோ இது என்ன அந்தர் பல்ட்டியா இருக்குன்னு மயிலு பார்த்துட்டு இருக்காங்க. கெக்கே பிக்கேன்னு சிரிக்கிற கோமதி வழிஞ்சிட்டு, உனக்கும் கேசரி பிடிக்கும்ல, ஏம்மா கேசரிய மஞ்சள் கலர்ல பண்ணட்டுமா இல்ல ஆரஞ்சு கலர்ல பண்ணட்டுமா இல்ல கலரே போடாம பண்ணட்டுமா அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை பேசுறிய அப்படின்னு மீனா ஆனந்தமும் அதிர்ச்சியுமா கேட்க, ராஜி சந்தோஷமா சிரிக்க, பேசலன்னதான் விட மாட்டேங்கிறாளே அப்படின்னு ராஜியை பார்த்து பல்ல கடிச்சிட்டு முறைச்சிட்டு சொல்றாங்க கோமதி. மீனா ராஜியை பார்க்க ம் அப்படின்னு ராஜி சிரிக்க, கத்தியை காட்டி இவ தான் மிரட்டிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அவங்க தோல்ல சாஞ்சி அழ ஆரம்பிக்கிறாங்க மீனா. ராஜி சிரிப்போட பார்த்துக்கிட்டு இருக்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு படு குழப்பமும் டென்ஷனுமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க மயிலு. நீங்க என்கிட்ட பேசாம இருந்தது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அத்தை அப்படின்னு மீனா ரெண்டு கண்ணையும் வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு சொல்ல, நீ பண்ணின காரியம் எனக்கும் கஷ்டமா தானே இருக்கும் அப்படின்னு கோமதி சொல்ல, மீனா பரிதாபமா கோமதியை பார்த்துக்கிட்டு இருக்க, ஏய் ஏய் உடனே மூஞ்சியை இப்படி வச்சு என்னை ஏமாத்திருவல்ல, இதோ பாரு இனிமே வீட்டுக்கு தெரியாம எதுவும் பண்ணக்கூடாது புரியுதா அப்படின்னு கோமதி சொல்ல, இனிமே கண்டிப்பா எதுவும் பண்ண மாட்டேன் அத்தை அப்படின்னு மீனா அப்படியே அப்பாவியா தலையாட்டுறாங்க. மயிலு குறுகுறுன்னு ஒரு ஒருத்தரையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தை என்கிட்ட இப்ப எப்படி பேசுறீங்களோ அதே மாதிரி உங்க பிள்ளைகிட்டையும் பேசுறீங்களா அப்படின்னு மீனா கேட்க திகைச்சு போய் பாக்குறாங்க கோமதி. பாவம் அவங்களும் நீங்க என்கிட்ட பேசாத மாதிரி அவங்ககிட்டயும் பேசாம இருக்கவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னு மீனா கெஞ்சலா கேட்க, ஆ பேசுறேன் பேசுறேன், ஆனா இதோ பாரு பேச்சுவார்த்தையெல்லாம் என் புருஷன் இல்லாதப்பதான் அப்படின்னு கோமதி சொல்ல, மீனா அமைதியா இருக்க ராஜு சிரிப்போட பார்த்துட்டு இருக்காங்க. ஆ அப்படின்னு ஒட்டகச்சிவிங்கி மாதிரி தலையை மட்டும் நீட்டி பாக்குறாங்க மயிலு. அவர் முன்னாடி இருந்தா நான் மூச்சு கூட விட மாட்டேன் புரியுதா அப்படின்னு கோமதி கேட்க, ஆ ஓகே ஓகேன்ற மாதிரி தலையாட்டுறாங்க மீனா. அது போதும் அத்தை, அது போதும் என் செல்ல அத்தைன்னு கன்னத்துல செல்லம் கொஞ்சுறாங்க மீனா. ஆமா அப்படியே ஐஸ் வைக்கிறது அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க கண்ணை துடைச்சிட்டு அவங்க சேலை முந்தானைய கையில எடுத்து, புதுசா நல்லா இருக்கே நல்லா இருக்க அத்தைன்னு மீனா சொல்ல, ம் நல்லா இருக்காடி அப்படின்னு கோமதி கேட்க, ஆ அப்படிங்கிறாங்க மீனா. அத்தை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ராஜியும் சொல்ல ஹாப்பி மூடுக்கு போயிடுறாங்க கோமதி. இப்போ மயிலு தான் பரிதாபமா பிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இடுப்புல கையை வச்சுக்கிட்டு ஹம் என்ன சண்டை போட்டாலும் கடைசியில ஒன்னாயிடுறாங்க அப்படின்னு ஆர்வமா தலையை நீட்டி பார்த்துட்டு இருக்க இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ போங்க அப்படின்னு மயிலு அங்கேருந்து போக, மயிலு போனது கூட அவங்க யாருக்குமே தெரியல. அவ்வளோ சுவாரஸ்யமா மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஆபீசர் செந்தில் வேலைக்கு கிளம்பி நிக்க அவரோட ட்ரெஸ் எல்லாம் கதிர் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காரு. டேய் போதும்டா அப்படின்னு செந்தில் சொல்ல, கொஞ்சம் பவுடராவது போட்டு விடலாமான்னு கதிர் கேட்கிறாரு. டேய் என்னது பொண்ணு பார்க்கவா போயிட்டு இருக்கோம் பவுடர்லாம் போட்டுக்கிட்டு அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க அங்க வர்ற மீனா, ஓஹோ சாருக்கு அப்படியெல்லாம் வேற ஆசை இருக்கோ அப்படின்னு மீனா கேட்க, ஏன்னே வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியான்ற மாதிரி ஜாட காட்டுறாரு கதிர். சரி இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு செந்தில் கேட்க, ம் செலெக்ஷன் என்னது இல்ல நல்லா தான் இருக்குங்கிறாங்க மீனா. ஆஹா செலெக்ஷன் வேணா நீ இருக்கலாம், ஆனா இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறது நான் இல்ல, எப்படி இருக்குன்னு செந்தில் கையை இழுத்து விட்டுட்டு கேட்க, ம் சூப்பரா இருக்கு சோ கியூட்னு கண்ணத்தை கெல் கிள்ளி செல்லம் கொஞ்சுறாங்க மீனா. ஆ ஒரு நிமிஷம் நான் வேணா வெளியில வெயிட் பண்ணட்டுமா அப்படின்னு கதிர் கேட்க, அப்பதான் கதிரை கவனிச்சது ஞாபகத்துக்கு வர, ஐ சாரி கதிரு அப்படின்னு வழிஞ்சுக்கிட்டே மண்டையை சொறிகிறாங்க மீனா. கிளம்பலான்னு மீனா சொல்ல, ஆ வாங்க கிளம்பலாம் அப்படின்னு கதிரும் கிளம்ப, ஐயோ அப்படின்னு மண்டையில அடிச்சுட்டு கிளம்புறாங்க மீனா. மூணு பேரும் ரூமை விட்டு வெளியே வர இங்க லஞ்ச் பேக்கிங் தடபுடலா நடக்குது. செந்தில் கையில ஒரு பேக்கோட ஃபார்மல் காஸ்டியூமோட வர, ம் அப்படின்னு மயிலு பார்க்க கோமதி அப்படியே கை வேலையை விட்டுட்டு வந்து அப்படியே தலையில இருந்து கால் வரையில ரொம்ப ரசிச்சு நெகிழ்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. முதல் நாள் யூனிஃபார்ம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி நிக்கிற குழந்தைய பாக்குற மாதிரி எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்க என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு, அழகா ஆபீசர் மாதிரி இருக்கிறடா அப்படின்னு நெட்டி முறிக்கிறாங்க கோமதி. தேங்க்யூமாங்கிறாரு செந்தில். அத்தை மாமா ஆபீசர் தானே அப்படின்னு ராஜு கேட்க, ம் ஆமா ஆமா என் புள்ள ஆபீசர் தான் அப்படின்னு கோமதி சொல்ல, ஈன்னு எல்லாரும் பேஸ்ட் விளம்பரத்துக்கு நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க. சரி சரி நான் சாப்பாடெல்லாம் கட்டி வச்சுட்டேன், நல்லா சாப்பிடணும் என்னங்கிறாங்க கோமதி. இந்தான்னு கொடுக்க செந்தில் பேக்ல வாங்கி வச்சுக்கிறாரு. இந்தா மீனா அப்படின்னு பாக்ஸஸ் நீட்ட கொடுங்க தன்னை அவங்க அவங்க பேக்ல வாங்கி வச்சுக்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்க, அது எப்படி நீங்கெல்லாம் சந்தோஷமா இருந்துருவீங்க பாத்துடுறேன்னு நினைக்கிற மயிலு. ஏன் மீனா பண விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ மாமா கூட பேசவே இல்லையா அப்படின்னு கேட்க சட்டுன்னு அந்த இடமே இறுக்கமா மாறிடுது. மீனா ரொம்பவே சங்கடமா செந்தில பார்க்க, செந்தில அதை விட சங்கடமா மீனாவை பாக்குறாரு. இவளுக்கு எப்ப என்ன பேசணும்னே தெரியாதுன்னு நொந்து போய் கோமதி நிக்க, மாமாவோட கோவத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதா, எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தானே அப்படின்னு ராஜி அந்த நிலைமைய சமாளிக்கிறாங்க. ஆனா விடா கொண்டான் மாதிரி, இல்ல ராஜி இந்த தடவை மாமா ரொம்ப கோவமாயிட்டாங்க, அதனாலதான் செந்தில் தம்பி முத நாள் வேலைக்கு போகும்போது கூட வீட்டுல இல்லாம கடைக்கு போயிட்டாங்க அப்படின்னு எல்லாரோட மூடையும் ஸ்பாயில் பண்ண ரெடி ஆயிட்டு இருக்காங்க மயிலு. இங்க பாரு, தேவையில்லாம ஏதாவது சொல்லாத, அவர் ஏதோ முக்கியமான விஷயமா போயிருக்காருன்னு சமாளிக்கிறாங்க கோமதி. அம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே சரவணன் வந்து நிக்க, நீ என்னடா கடைக்கு போன வேகத்திலேயே திரும்ப வந்துட்டேன்னு கேக்குறாங்க கோமதி. தம்பிய வழி அனுப்புறதுக்காக வந்தேம்மா அப்படிங்கிற சரவணன் செந்தில பார்த்துட்டு, செந்தில பாக்குறதுக்கு அப்படியே ராஜா மாதிரியே இருக்கடா, அப்புறம் ஆபீஸ்ல நல்லா வேலை செஞ்சு அண்ணன் பேரை சிறப்பா காப்பாத்தணும், முதல்ல கை கொடு அப்படின்னு ஷேக்கன் கொடுக்க, ஆ காப்பாத்துறேன் காப்பாத்துறேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் மாப்பிள்ள ஆ ஆ ஆ எங்க நான் வர்றதுக்குள்ள கிளம்பிடுவியோன்னு நினைச்சேன், நல்ல வேலை கரெக்டா வந்துட்டேன் அப்படின்னு ரொம்பவே உற்சாகமா பழனி வந்து நிக்கிறாரு. டேய் டேய் இப்படி எல்லாரும் ஒரு ஒருத்தரா வந்தா ஒத்த ஆளா அந்த மனுஷன் கடையில கஷ்டப்பட மாட்டாரா அப்படின்னு கோமதி கேட்க, கஷ்டப்படட்டும்க்கா, ஒரு நாள் கஷ்டப்பட்டுட்டான், அதுல ஒன்னும் தப்பு இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே பழனி கோவிலுக்கு போயிட்டு வந்த பிரசாதத்தை செந்திலோட நெத்தியில வச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் அந்த இடத்துல எல்லாருமே சந்தோஷமா நிக்கிறாங்க. பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அர்ச்சனை பண்ணணும்னு நினைச்சேன், நேரம் கிடைக்கல, அதான் விபூதியை பொட்டலமா கட்டிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு பழனி சொல்ல, பரவாயில்ல மாமா அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க மாப்பிள்ள ஒரே வருஷத்துல நீ ப்ரமோஷன் வாங்கிடணும். ம் அப்படின்னு பழனி கேட்க, கண்டிப்பா வாங்கிடுவேன் மாமா அப்படின்னு செந்தில் சொல்ல, ஐயோ அப்பா அந்த ப்ரமோஷன் எந்த கடையில் விற்கிதுன்னு சொல்லுங்கப்பா, நாங்களும் கொஞ்சம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு நம்ம மைண்டுக்குள்ள வருது. ஏய் ஏய் போதும்டா, பேசிக்கிட்டே இருந்தா நேரம் போயிடும், நல்ல நேரம் வேற முடிய போகுது, நீ கிளம்புப்பாங்கிறாங்க கோமதி. சரின்னு செந்தில் பேக்கை தூக்க செந்தில் பின்னாடியே ஊர்வலம் மாதிரி எல்லா பாய்ஸும் போறாங்க. என்னம்மா சந்தோஷமா அப்படின்னு மீனா கிட்ட கேட்டுட்டு பழனியும் பின்னாடியே போறாரு. டேய் செந்தில், இந்த பைக் எடுத்துட்டு போ அப்படின்னு சரவணன் சாவியை நீட்டுறாரு. உடனே கதிர், அண்ணனே இல்ல வேண்டாம், இன்னைக்கு அண்ணனை நானே டிராப் பண்றேன் அப்படின்னு சொல்ல, ம் சரிடா அப்படின்னு சிரிப்போட தலையாட்டுறாரு சரவணன். டேய் எதுக்குடா, நானே போய்க்கிறேன்டா அப்படின்னு செந்தில் கெத்தா சொல்ல, அண்ணே முதல் நாள் வேலை, நானே வர்றேன்னு உன்னை டிராப் பண்ண அப்படின்னு கதிர் சொல்ல, உனக்கு எதுக்குடா சிரமம், நானே போயிடுறேங்கிறாரு செந்தில். அவன் தான் டிராப் பண்றேங்கிறான்ல அப்படின்னு சரவணன் சொல்ல, இதுல என்னன்னு சிரமங்கிறாரு கதிர். நான் வர்றேன்னு டிராப் பண்ண, நீ வானேன்னு சொல்லிட்டு இருக்க அங்க ஒரு கார் வந்து நிக்குது. எல்லாரும் திரும்பி அங்க பாக்க, அப்பாங்க அப்படின்னு மீனா சொல்ல அவர் இறங்கி வர்றாரு. எல்லாரும் வாங்க வாங்கங்க, வணக்கம் சம்மந்திங்கிறவரு. என்ன மாப்பிள்ள என்னங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, அப்பா என்னப்பா இங்கன்னு மீனா கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் வாங்க வாங்க உள்ளர வாங்கன்னு கூப்பிட, பரவாயில்ல இருக்கட்டும்மா, மொத மொத மாப்பிள்ள வேலைக்கு போறாரு, அதுதான் வாழ்த்து சொல்லி நானே ஆபீஸ்ல கொண்டு போய் விட்டுட்டு போலாமேன்னு வந்தேன் அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, ம் அப்படின்னு சந்தோஷமா தலையாட்டுறாங்க கோமதி. மீனாவும் செந்திலும் ரொம்பவே நெகிழ்ச்சியோட நிக்கிறாங்க. இதுக்காக வேலை மெனக்கிட்டா வந்தீங்க அப்படின்னு செந்தில் கேட்க, ஆ ஆமா மாப்பிள்ளன்னு சிரிக்கிறாரு மீனா அப்பா. ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா போதுமே அப்படின்னு செந்தில் கேட்க, மாப்பிள்ள முத முதலா கவர்மெண்ட் வேலைக்கு போய் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, நான் உங்க கூட நிக்க வேணாமான்னு கேக்குறாரு மீனாவோட அப்பா. எல்லாரும் அப்படியே சந்தோஷத்துல திக்குமுக்காடி போய் நிக்க, வாங்க மாப்பிள்ள வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடுறவரு, அம்மாடி மீனா நீயும் வாமான்னு கூப்பிடுறாரு. அப்பா அவரை கதிர் டிரா பண்ணிடுவாரு, எல்லாம் முன்னாடியே பேசி வச்சுட்டாங்க போல இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, மாப்பிள்ளைய ஆபீஸ்ல விட நீ போகலையான்னு அவங்க அப்பா கேக்குறாரு. இல்லப்பா நான் போகலன்னு மீனா சொல்ல, என்னம்மா நீ இப்படி பண்ற, வா நீ ஏன் கூட வா, வீட்டுல இருந்து யார் யார் வர்றாங்கன்னு கேளு, எல்லாரும் போய் ஆபீஸ்ல விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, எனக்கும் ஆசைதான், ஆனா கோவிலுக்கு போகணுமேன்னு கோமதி சொல்றாங்க. ஓஹோ அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, மத்தவங்களுக்கும் வேலை இருக்கும்லப்பா அப்படின்னு மீனா சொல்ல, சரி அப்ப நீயாவது என் கூட வான்னு அவர் கூப்பிடுறாரு. மீனா தயங்கிட்டு நிக்க, ஏமா கூப்பிடுறாருல நீ போங்கிறாங்க கோமதி. மீனா நீ அப்பாவோட கார்ல வா, நான் கதிரோட பைக்ல வர்றேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, ம் சரிங்கன்னு தலையாட்டுறாங்க மீனா. சரிப்பா அப்ப நம்ம ரெண்டு பேரும் கார்ல போலாம் அப்படின்னு மீனா சொல்ல, ம் சரிடாமான்னு சந்தோஷமா தலையாட்டுற மீனாவோட அப்பா, சரி நாங்க கிளம்புறோங்கிறாரு. ம் நீங்க முன்னாடி போங்க வந்துடுறோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, வாமான்னு கூப்பிட்டுட்டு அவரும் மீனாவும் காருக்கு போறாங்க. அண்ணே வாண்ணே போலாம் அப்படின்னு கதிர் கூப்பிட, டேய் செந்தில் ஃபர்ஸ்ட் நாள் நல்லா ஒர்க் பண்ணேன்னு வாழ்த்துறாரு சரவணன். மீனாவும் அவங்க அப்பாவும் பின் சீட்ல வந்து உட்கார, அம்மாடி எங்க உன் மாமனாரை காணோன்னு கேட்கிறாரு அவரு. கடைக்கு போயிருக்காங்கப்பான்னு மீனா சொல்ல, அம்மாடி இப்ப வீட்டுல இருந்து மாப்பிள்ளைய வழி அனுப்பி வச்சிருக்க வேண்டாமா அப்படின்னு அவரு கேட்க, எல்லாரும் வீட்லயே இருந்தா கடையை எப்படிப்பா கவனிக்கிறது அப்படின்னு மீனா கேட்க, ஏமா எல்லா நாளும் வீட்லயே இருக்க சொல்றோம், இன்னைக்கு ஒரு நாள் தானே, கொஞ்ச நேரம் இருந்து மாப்பிள்ளைய வழி அனுப்பி வச்சுட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு அவர் ஆதங்கத்தோட கேட்க, ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு தான்ப்பா போனார் அவரு, இல்லைன்னா கண்டிப்பா இருந்திருப்பாரு அப்படின்னு மீனா சொல்ல, என்னம்மா போங்கிற மாதிரி அவங்க அப்பா பார்த்துட்டு இருக்க, இங்க கதிர் வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. எல்லாருக்கும் போயிட்டு வரேன்னு பை சொல்லிட்டு கிளம்புறாரு செந்தில். செந்தில், பழனி, கோமதி, மயிலு, ராஜுன்னு எல்லாரும் ஒரே மாதிரி கையாட்டி பை சொல்றாங்க. அவங்க பைக் கிளம்பணும்னு ஏப்பா வண்டி எடுங்கிறாரு மீனாப்பா. கடையில பாண்டியன் மட்டும்தான் இருக்காரு, பொருள் எடுத்து கொடுத்துட்டு இருக்க, அண்ணே அந்த சோப்பு எடுங்கண்ணே அப்படின்னு ஒரு கஸ்டமர் கேட்க, மற்ற ரெண்டு கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணே தோரம் பருப்பு கொடுங்கண்ணே அந்த லேடி கேட்க, அண்ணே சீக்கிரம் கொடுங்கண்ணே, தோரம் பருப்பு கொடுங்கண்ணே, பெட்ரோல் போடணும், எனக்கு டைம் ஆகுதுன்னுங்கிறாரு இன்னொருத்தர். கடையில நான் ஒரு ஆள் தானே இருக்கேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்கன்னு பொருளை எடுத்துட்டு இருக்காரு பாண்டியன். அண்ணே அதை எனக்கு கொடுங்கண்ணே பிஸ்கட் பாக்கெட்டை அப்படின்னு அந்த லேடி கேட்டுட்டு இருக்க, அவர் பிஸ்கட் எடுத்துட்டு இருக்க, அண்ணே எனக்கு ரவையை கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு மூணாவது ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சீக்கிரம் சீக்கிரண்ணே அப்படின்னு மொதல் ஆள் பணத்தை கொடுக்க பாண்டியன் வந்து வாங்கி வச்சிட்டு இருக்காரு. அண்ணே எனக்கு சீக்கிரமா கொடுங்கண்ணேன்னு அந்த லேடி கேட்க, நேரம் ஆச்சுண்ணே கொஞ்சம் சீக்கிரம் அப்படின்னு பாண்டியன் மீதியை கொடுக்க அவர் வாங்கிட்டு ஓடுறாரு. சரிண்ணே வரேன்னு அவர் கிளம்ப, அண்ணே நேரம் ஆகுதுண்ணே அந்த மைதா மாவு பாக்கெட்டை கொடுங்க அண்ணே, அரை கிலோ பாக்கெட்டுண்ணே அப்படின்னு அந்த லேடி சொல்ல, அண்ணே ரவன்னு இன்னொருத்தர் வந்து நிக்கிறாரு, வேற என்ன வேணும்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க, அண்ணே அஞ்சு ரூபா பட்டக்கிராம்பு பாக்கெட்டு அப்படின்னு அந்த லேடி சொல்லிக்கிட்டு இருக்க, வேகமா சரவணன் அங்க ஓடி வர்றாரு. அப்பா இருங்கப்பா நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்ல, எவ்வளவு நேரம்டா எடுத்து தர்றதுன்னு பாண்டியன் சிடுசிடுக்க, அப்பா நீங்க உட்காருங்கப்பா நான் எடுத்து தரேன் அப்படிங்கிற சரவணன் சொல்லுங்க என்ன வேணும்னு கேட்டுட்டு பொருள் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. டேய் அங்க இருக்கு பாடுறா இங்க இருக்கு பாடுறான்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. தம்பி ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடு. எது இதுவா அப்படின்னு பொருள்களை எடுத்து சரவணன் அந்த லேடியோட பேக்ல போட்டுட்டு இருக்காரு. சார் உங்களுக்கு என்ன வேணும்னு சரவணன் கேட்க, அந்த ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுப்பா அப்படின்னு அந்த லேடி கேட்க, அந்த பேஸ்ட் கொடுங்கன்னு இவர் கேட்டுட்டு இருக்காரு. சரவணன் ரெண்டு கையிலையும் மாறி மாறி எடுத்துக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு ஆச்சுன்னு அந்த லேடி கேட்க, அப்பா சொல்லுவாருங்கிறாரு சரவணன். மாப்பிள்ளை ஊர்வலம் மாதிரி போயிட்டு இருக்காங்க கதிரும் செந்திலும். உன்னை ஏத்துக்கவே மாட்டேன்னு சொன்ன உன் மாமனாரு அவரே வீடு தேடி வந்து உன்னை ஆபீஸுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. சூப்பர் இல்லனே, சாதிச்சிட்டனே, நீ ஒரு சாதனையாளர் அப்படின்னு அண்ணனை ஓவரா உசுப்பேத்தி விடுற கதிர் என்னன்னு அமைதியாவே வர்றேன்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடான்னு செந்தில் மெதுவா சொல்ல, வேலைக்கு போற டென்ஷன்ல இருக்கியா? அதெல்லாம் ஆகாதண்ணே, அப்பாவை சமாளிச்சு நம்ம கடையிலேயே வேலை பார்த்துட்ட, உன்னால எங்க வேணும்னாலும் ஈஸியா வேலை பார்க்க முடியும்னு அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாரு கதிர். வேலையை பத்தி எல்லாம் யோசிக்கலடா, நான் அப்பாவை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேங்கிறாரு செந்தில். நான் காலையில வேலைக்கு கிளம்பும் போது அவர் இருக்கணும்னு நினைச்சேன்டா அப்படின்னு செந்தில் சொல்ல, அதான் அப்பா முக்கியமான வேலையா வெளியில போயிட்டாரு இல்லன்னு அப்படின்னு கதிர் கேட்க, வேலையெல்லாம் கண்டிப்பா ஒன்னும் இருந்திருக்காது, அவர் என்னை பார்க்க கூடாதுன்னு தான் போயிட்டாரு அப்படின்னு செந்தில் வருத்தமா சொல்ல, அட விடுன்னு, இப்ப எதுக்கு அப்பாவை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு கதிர் சொல்ல, அவரை பார்க்காம வேலைக்கு போறது என்னமோ ஒரு மாதிரியா இருக்குடா அப்படின்னு செந்தில் சொல்ல, சாயங்காலம் வீட்டுக்கு வந்து கூட அவரை பாத்துக்கலாங்கிறாரு கதிர். ஒரு கஸ்டமருக்கு பொருள் எடுத்து கொடுத்துட்டு, அப்பா சோப்பு நாலு, தோரம் பருப்பு அரை கிலோ, சிறுபருப்பு அரை கிலோ அவ்வளவுதாங்கிறாரு சரவணன். பாண்டியன் கணக்கு போட்டுட்டு இருக்க, இந்த மாமா அப்படின்னு கொடுக்குற சரவணன் முன்னூத்தம்பது ரூபா கொடுங்கிறாரு. அப்போ உள்ளர வந்த பழனி, நம்ம கூட தானே வீட்டுல இருந்தான், எப்போ கடைக்கு வந்தான், நமக்கு திட்டு வாங்கி கொடுக்கறதுக்குன்னே முன்னாடி வந்திருப்பான் உன்ன அப்படின்னு டென்ஷன் ஆகுற பழனி, மச்சான் பெருசா கண்டுக்கல, அப்படியே எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான் அப்படின்னு மெதுவா உள்ளர போக, வர்றேங்கன்னு பொருளை வாங்கிட்டு கிளம்புறாரு கஸ்டமர். பாண்டியன் வெளியே ஒரு பார்வை பார்த்துட்டு, ஏண்டா இலை ரெண்டு பேரும் என்னடா செஞ்சிட்டு இருந்தீங்க ஆ அப்படின்னு பாண்டியன் கேட்க, ரெண்டு பேரும் திருதிருன்னு ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. திடீர்னு காணா போயிட்டீங்களேடா ரெண்டு பேரும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, சரவணன் என்ன சொல்லலான்னு முழிச்சிட்டு இருக்க, அது வேற ஒன்றும் இல்லை மச்சான், செந்தில் இன்னைக்கு முதல் நாள் வேலைக்கு போறான்ல அப்படின்னு பழனி நெளிஞ்சுக்கிட்டு சொல்ல, ஊர்ல எல்லாரும் தாண்டா வேலைக்கு போறாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்லப்பா தம்பி முதல் நாள் வேலைக்கு போறான்ல அதான்ப்பா அவனை வழி அனுப்ப போனோம் அப்படின்னு சரவணன் சொல்ல, மேல தாளத்தோட அவனை வழி அனுப்பி வச்சிங்களாக்கும் அப்படின்னு கடுப்பா கேக்குறாரு பாண்டியன். ஓ அதுக்கெல்லாம் வசதி இல்லல்ல மச்சான் அப்படின்னு அவர் அடிச்ச பாலை அவருக்கே திருப்பி விடுறாரு பழனி. அப்படியே அடிச்சேன்னா பாரு பல்லுகளெல்லாம் விழுந்துரும். ஏண்டா குமரேச மாமா தான் இன்னைக்கு லீவுன்னு தெரியுமில்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ தெரியும் அப்படின்னு பூம் பூம் மாடு மாதிரி வேகமா தலையாட்டுறாரு பழனி. தெரியும் மச்சான் அப்படின்னு அவரு சொல்ல, தெரியுமாவா, நான் ஒரு ஆளா கடையில வேலை பார்த்து சாகணும்னு தாண்டா ரெண்டு பேரும் விட்டுட்டு போனீங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களேன்னு மைண்ட் வாய்ஸ்ல சொல்லிக்கிறாரு பழனி. ஐயோ அப்பா அப்படிலாம் எதுவும் இல்லப்பா, மன்னிச்சுக்கோங்கப்பா நான் சரண்டர் ஆயிடுறாரு சரவணன். ம் ஒரே ஒரு விஷயம்டா, வீட்டுல இருக்க ஒரு ஆளுக்கு கூட என் மேல கவலையே கிடையாதுடா, அதுலயும் உங்க ரெண்டு பேருக்கும் கடையை பத்தியும் கவலை கிடையாது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பழனிக்கும் சரவணனுக்கும் முகம் சுண்டி போயிடுது. பாண்டியன் மேல இருக்க அக்கறையில தான் சரவணன் பாஞ்சு ஓடி வந்துட்டு இருக்க, அப்பா பேசுற இந்த பேச்சு அவரை கொஞ்சம் ஹர்ட் பண்ணுது. கோமதி போன் எடுத்து காதுல வச்சுட்டு நிக்க, உங்களெல்லாம் வச்சுட்டு எப்படி கடை நடத்துறதுன்னு எனக்கு தெரியலடா அப்படின்னு பாண்டியன் இவங்க ரெண்டு பேர்கிட்ட கத்திக்கிட்டு இருக்க, அவர் மொபைல் ரிங் ஆகுது. டிஸ்பிளேயை பார்த்துட்டு ஈ இவ ஒருத்தி அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டு கால் ஆன் பண்ணி காதுல வச்சு என்னடின்னு கத்துறாரு பாண்டியன். இப்ப எதுக்குங்க கத்துறீங்க அப்படின்னு கோமதி கேட்க, கத்துறனா இப்ப எதுக்கு போன் பண்ண அதை சொல்லு அப்படின்னு பாண்டியன் கேட்க, இருந்தாலும் நீங்க செந்தில் வேலைக்கு கிளம்பும் போது வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னு கோமதி தயங்கிக்கிட்டே சொல்ல, இப்ப நான் வரல அதனால என்ன குறைஞ்சு போச்சு அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல அவன் மாமனார்லாம் வந்திருந்தாரு அப்படின்னு கோமதி சொல்ல ரொம்ப சந்தோஷங்கிறாரு பாண்டியன். நீங்களும் வந்திருக்கலாம்லன்னு கோமதி சொல்ல, ஐயய்யய்யய்ய இதெல்லாம் எனக்கு தெரியுமடி, நீ கொஞ்சம் போனை வைக்கிறியாங்கிறாரு பாண்டியன். இம்புட்டு வீம்பெல்லாம் ஒரு மனுஷனுக்கு ஆகாதுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, சும்மா போனை போட்டு மனுஷன் உசுர வாங்காத வைடி அப்படின்னு கத்திட்டு போனை வைக்கிறாரு பாண்டியன். போனை காதுல இருந்து எடுத்துட்டு அப்பா ரொம்ப கோவம் அப்படின்னு கோமதியும் போனை வைக்கிறாங்க. இங்க கதிர் இன்னும் வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்காரு. அண்ணே இந்த சட்டை உனக்கு சூப்பரா இருக்குண்ணே, இந்த பேண்ட் கூட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டேய் நீ நம்ம கடைக்கு போடாங்கிறாரு செந்தில். ஏதாச்சும் வாங்கணுமாண்ணே அப்படின்னு கதிர் கேட்க, நீ நம்ம கடைக்கு போடாங்கிறாரு செந்தில். எதுக்கு அப்படின்னு கதிர் கேட்க, எனக்கு அப்பாவை பார்க்கணும்டா அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்பாவை பார்க்கணுமா, எதுக்குன்னு வண்டியை நிறுத்துறாரு கதிர். அவர் ஃபர்ஸ்ட் கடையில இருப்பாரானே அப்படின்னு கதிர் கேட்க, கண்டிப்பா கடையில தான் இருப்பாரு அப்படின்னு செந்தில் உறுதியா சொல்ல, போய் தான் ஆகணுமா அப்படின்னு கதிர் கேட்க, ஆமா போகணுங்கிறாரு செந்தில். கண்டிப்பா போகணும்னு அவரு சொல்ல, ஐயோ இதை தேடி போய் இதே சூனியம் வச்சுக்கும் போல இருக்கே அப்படின்னு நினைக்கிற கதிர் வேண்டானேங்கிறாரு. டேய் போலாண்டா அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்பாவை பத்தி உனக்கு தெரியாது, சூழ்நிலை தெரியாம வாய விடுவாரு, அப்புறம் அதையே யோசிச்சுட்டு நீ சங்கடப்படுவ, எதுக்குங்கிறாரு கதிர். கடைக்கு போடா அப்படின்னு செந்தில் சொல்ல, ம் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம் அப்படின்னு கதிர் சொல்ல, கிளம்புடாங்கிற மாதிரி அவர் கையில தட்ட, ம் போலாமான்னு வண்டி எடுக்கிறாரு கதிர். இங்க கடையில பாண்டியன் கோவமா உட்கார்ந்துட்டு இருக்கா. அடுத்து என்ன திட்ட போறாருன்னு தெரியலையே அப்படின்னு படபடப்பா நின்னுட்டு இருக்காரு பழனி. ஆ ஆரம்பிக்கல அப்படின்னு அவர் நிம்மதியா ஃபீல் பண்ண, ஏண்டா ஏண்டா ஏன் மூஞ்சியே உத்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடை வேலை யாரடா பாக்குறது அப்படின்னு பாண்டியன் கத்த, மச்சான் அதான் கடையில வாடிக்கையாளர் யாருமே இல்லையே, அப்புறம் யாருக்காக பொருள் எடுத்து கொடுக்கறதுன்னு பழனி கேக்குறாரு. ஏண்டா ஏண்டா இலை, வாடிக்கையாளரை கவனிக்கிறது மட்டும்தான் வேலையா? கடையில வேற வேலையே இல்லையா? டெலிவரி அம்பிட்டு கொடுக்காம இருக்குது, அதை போய் கொடுக்கலாம்ல. குடோன்ல இருக்க பொருள் எல்லாம் எம்பிட்டு ஏது என்ன வந்திருக்குன்னு பார்க்காம இருக்குது, அதை எடுத்துட்டு வந்து கடையில அடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில என்னென்ன பொருள் இல்லைன்னு லிஸ்ட் எடுக்கலாம். இந்த மாதிரி நூறு வேலை இருக்குடா அப்படின்னு பாண்டியன் அடுக்கிக்கிட்டே போக, பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிட்டே பழனி நிக்க ஒரு மாதிரி அமைதியாவே நின்னுட்டு இருக்காரு சரவணன். ஆனா ஒண்ணுடா, இந்த வேலை செய்யணுங்கிற எண்ணம் மட்டும் உங்க ரெண்டு பேருக்குமே கிடையாதுடா அப்படின்னு பாண்டியன் கத்திட்டு இருக்க, ஆமா இல்லைன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே ஓகே ஓகேன்னு தலையாட்டுறாரு பழனி. அப்பா சொல்லிட்டீங்கல்லப்பா, நீங்க சொன்ன எல்லா வேலையும் நானும் மாமாவும் பத்தே நிமிஷத்துல முடிச்சிடுறோங்கிறாரு சரவணன். என்ன மாமா அப்படின்னு சரவணன் கேட்க, என்ன ஏன்டா இழுக்கிற அப்படின்னு மைண்டுக்குள்ள சொல்லிக்கிட்டு நல்லா கோத்து விடுறடான்னு பாக்குறாரு பழனி. நீ ஒருத்தன் தாண்டா உருப்படியான பிள்ளையா இருக்க, நீ இவங்கள மாதிரி ஆயிடாதடா அப்படின்னு சரவணனுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாரு பாண்டியன். ம் இவர் இந்த ஜென்மம் இல்ல எந்த ஜென்மத்துக்குமே திருந்த மாட்டாருன்னு பழனி பார்த்துட்டு இருக்க, அப்பா அப்படிலாம் ஆக மாட்டேன்ப்பான்னு அஷூரன்ஸ் கொடுக்குறாரு சரவணன். அப்படி மாறாம இருந்தா சந்தோஷம், நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏன் மச்சான் நீங்க மட்டும் தோணும் போது வெளியில போலாம், நாங்க போக கூடாதா அப்படின்னு பழனி கேட்க, டேய் நான் ஒன்னும் யாரையும் பால்வாடிக்கு அனுப்ப போகல, நிஜமாவே வேலை இருக்குடா, அதனாலதான் கிளம்புறேன் அப்படின்னு மேல இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காரு பாண்டியன். இங்க பாருங்கடா, மறுபடியும் அவனுக்கு சோறு கொண்டு போறேன், ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறோன்னு போகாம கடையில இருக்க வேலையை பாருங்க, புரியுதா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுந்து வர்ற பாண்டியன் டெலிவரி பொருளெல்லாம் அந்த பாக்ஸ்ல போடுறா அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்ல அவரு சரிப்பாங்கிறாரு. பாண்டியன் படி இறங்கி கீழே போக, அப்பா என்னமாமா இப்படி நிறுத்தாம திட்டிட்டு போறாரு அப்படின்னு சரவணன் சொல்ல, கொலை வெறியில இருக்க பழனி, சொல்லுவடா நீ சொல்லுவ, இதுக்கே நீ மிரண்டினா எப்படிடா, இதெல்லாம் சும்மா ஒரு ட்ரெய்லர் தான், ஆசைப்பட்டு வந்த ஆப்புல உட்கார்ந்தல்ல, மெயின் பிக்சரை இனிமேதான் ஆரம்பிக்க இருக்கோம், அனுபவி அப்படின்னு பழனி ஒரு பார்வை பார்க்க வெல வெளத்து போய் நிக்கிறாரு சரவணன். ஆபீசர் எப்படி போய் வேலை பார்க்க போறாரு? சாயந்தரம் அவர் ஆபீஸ்ல இருந்து கூட்டிட்டு வர யாரெல்லாம் போக போறாங்க? பாண்டியன் என்ன பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.